அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வந்தே பாரத் ஜிகே எக்ஸ்பிரஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஸ்டாட்டிக் ஜிகேக்கான பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக 20 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ இந்த 20ம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளாசிக்கல் டான்ஸ், ஃபோக் டான்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஸ்டாட்டிக் ஜிகேல ஸ்போர்ட்ஸ் பார்ட் 2 வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். பார்ட் ஓகேங்களா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Who was the first flag bearer for India in the Olympics? Olympic போட்டியில் இந்தியாவின் முதல் கொடியை ஏந்தியவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த ஒலிம்பிக்ஸ் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விளையாட்டு போட்டி உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டியால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடத்தப்படுகிறது. இந்த இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டியினுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து லாசன் சுவிட்சர்லாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. இந்த இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 1894 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ முதன் முதலில் ஏற்படுத்தப்பட்டது. ஸோ 1896 இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒலிம்பிக் போட்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஓகேங்களா? ஸோ முதல் ஒலிம்பிக் போட்டி 1896 கிரீஸ் ஏதென்ஸ் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ஸோ இதில் ரெண்டாவது ஒலிம்பிக்கான 1900 தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆங்கிலோ இந்தியன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலந்துக்கினார். ஓகேங்களா? ஆங்கிலோ இந்தியன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரிட்டிஷ் அம்மாக்கோ இந்தியன் அப்பாக்கோ பிறந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் அம்மாக்கோ பிரிட்டிஷ் அப்பாக்கோ பிறந்த குழந்தையை தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஸோ ஆங்கிலோ இந்தியன் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சார்பட்டா பரம்பரையில் டேடி இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கிலோ இந்தியன். ஸோ அதாவது ஏதாவது ஒரு பேரண்ட் ஸோ இந்தியனாக இருக்கணும், ஏதாவது ஒரு பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரிட்டிஷ்காரங்களாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த 1900 ஒரு ஆங்கிலோ இந்தியன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலந்துட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கடுத்து 1900லேருந்து 1920 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ யாருமே கலந்துக்க மாட்டாங்க. 1920லேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சக்ஸஸில் நம்ம என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் பின்தங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ கடைசி நடந்த 2020 ஒலிம்பிக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனாவது இடம் பெற்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 48வது இடம் பெற்றோம். ஓகேங்களா? இந்த 1920 ஒலிம்பிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவின் சார்பில் கலந்துக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த கலந்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட நீங்கள் ஒலிம்பிக் பார்ப்பீங்க. ஸோ அந்த ஒலிம்பிக் ஒவ்வொரு வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் செரிமனி, க்ளோசிங் செரிமனி அப்படின்ட்டு வந்து ரெண்டு இருக்குது. ஸோ அந்த ஓப்பனிங் செரிமனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாடை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த நாட்டினுடைய பிளேயர்ஸ் அதே மாதிரி அந்த நாட்டினுடைய கொடியை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏந்திட்டு போவார். ஓகேங்களா? இது நிறைவு விழாவிலையும் நடக்கும், இது தொடக்க விழாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். இந்த 1920 இந்தியாவின் கொடியை முதன் முதல்ல பிடிச்சவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பூர்மா பானர்ஜி அப்படின்றவர் தான் என்ன பண்ணாருன்னா வந்து ஸோ 1920 வந்து என்ன பண்ணியிருப்பார், ஃபர்ஸ்ட் இந்தியன் ஃபிளாகை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அந்த பியர் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஏந்தி சென்றவர் யார் அப்படின்னா வந்து பூர்மா பானர்ஜி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பார்ப்போம். ஸோ மோகன் பகன் தடகள கிளப் எந்த நகரத்தில் உள்ளது? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு question. In which city is மோகன் பகன் அத்லெட்டிக் கிளப் சுச்சுவேட்டட்? ஓகேங்களா?
ஏசியாவிலேயே மிக பழமையான ஒரு கிளப் அப்படின்னா வந்து அது மோகன் பகன் அத்லட்டிக் கிளப் தான். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ வெஸ்ட் பெங்காலில் கல்கத்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. Who hosted the FIFA World Cup 2022? ஓகேங்களா? ஸோ FIFA, ஓகேங்களா? ஃபீஃபானா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்நேஷ்னல் ஃபுட்பால் ஃபெடரேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. FIFA அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரெஞ்சு வார்த்தை. ஓகேங்களா? Federation internationally de FIFA association அப்படின்னு வந்து ஸோ ஃபுட்பால் அசோசியேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒன்றும் கிடையாது, இன்டர்நேஷ்னல் ஃபுட்பால் அசோசியேஷன் தான். ஸோ FIFA அப்படின்றது பிரெஞ்சு வார்த்தையில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இந்த FIFA அப்படின்றது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வேர்ல்டு கப் எங்கே நடத்துனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1930 வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருகுவேல நடத்துனாங்க. ஸோ அதில் ஜெயிச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உருகுவே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? First time 1930. So அதை நடத்தினவங்க யார் அப்படின்னா உருகுவே. அதை வின் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உருகுவே தான். ஓகேங்களா? ஸோ கடைசியாக நடந்தது எங்கே அப்படின்னா வந்து 2022 ஸோ கத்தாரில் நடந்தது. ஸோ கத்தாரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யார் வின் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அர்ஜென்டினா வந்து பார்த்தீங்கன்னா வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அர்ஜென்டினாவுடைய கேப்டன் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Lionel Messi. So next FIFA world cup வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசைன் பண்ணிட்டாங்க. அது எங்கே நடக்க இருக்கிறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் படிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக படிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ சும்மா வீடியோ மட்டும் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா வந்து ஸோ அது வந்து வேலைக்கே ஆகாது. அதனால் கேட்குற கேள்விக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுங்கள். முடியலையா அப்போது உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அதை கீழே யாராச்சும் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? So Qatar. Next so நாலாவது கொஸ்டின் பாருங்க. In which city is the cricket stadium M Chinnaswamy located? Chinnaswamy cricket stadium எந்த நகரத்தில் உள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ IPL season அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, பெங்களூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. The South Asian Games was first held in which year? தெற்காசிய விளையாட்டுப் போட்டிகள் முதன் முதலில் எந்த ஆண்டு நடத்தப்பட்டது அப்படின்னு அந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏஷியன் கேம்ஸ் இருக்குது, சவுத் ஏஷியன் கேம்ஸ் அப்படின்ட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஏஷியன் கேம்ஸ்னா ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடியவங்க மட்டும் தான் விளையாடுவாங்க. சவுத் ஏஷியன் கேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆசிய கண்டத்திலே தெற்கில் இருக்கிறவங்களை மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து விளையாடுவாங்க. ஓகேங்களா? ஸோ தெற்கில் யார் இருக்காங்க? ஸோ இந்தியா இருக்கிறாங்க, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விளையாடுவாங்க. ஸோ இதுவங்க இந்த game first first South Asian game எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1984 தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஸோ ஆரம்பிச்சாங்க. அப்போ அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, 1984. நெக்ஸ்ட் ஸோ ஆறாவது கொஸ்டின் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக railway எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி, ஓகேங்களா, ALP எழுதினாலும் சரி, டெக்னீஷியன் எழுதினாலும் சரி, RPF, SIPC, NTPC, Group D எழுதுனீங்கனாலும் கண்டிப்பாக என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ ஏஷியன் கேம்ஸ் 2023 டாப் டு பாட்டம் எல்லாமே படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு கொஷின், ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கும் ஒரு கொஷின் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே வந்து பார்த்தோன்னா வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ ஏஷியன் கேம்ஸ் 2023 எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சைனாவில் நடந்தது. சைனாவில் எங்கே நடந்ததுன்னா ஹோங்சு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. இது எத்தனாவது ஏஷியன் கேம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 19வது ஏஷியன் கேம்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஏஷியன் கேம்ஸ் எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 1951 நடக்கும். எங்கே நடந்ததுன்னா இந்தியா நியூ டெல்லியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. இந்தியாவில் இது வரைக்கும் ஏஷியன் கேம்ஸ் 2 டைம் நடந்திருக்கு. ஓகேங்களா? முதல் டைம் 1951, இரண்டாவது டைம் எப்போ நடந்தது அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போது 2023 ஏஷியன் கேம்ஸ் எங்கே நடந்ததுன்னா ஹோங்சு. ஹோங்சு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ சைனா. நெக்ஸ்ட் ஏழாவது பாருங்க, the 37th edition of the 2023 National Games of India was held in the state of dash. 2023ஆம் ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு போட்டிகளில் 37வது பதிப்பு டேஷ் மாநிலத்தில் நடைபெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த நேஷனல் கேம்ஸ் ஆஃப் இந்தியா எந்த வருஷம் வந்து இந்தியாவில் விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1924லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் நல்லா போச்சு, திடீர்னு நடுவில் பிரேக் விட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக விளையாடிட்டே இருக்கிறாங்க. அதனால் இந்த நேஷனல் கேம்ஸ் ஆஃப் இந்தியாவை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. So 37th National Games of India எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடைசியாக ஸோ கோவாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, ஸோ கோவா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, the famous Indian boxer Mary Kom is from which state? பிரபல இந்திய குத்துச்சண்டை வீராங்கனை மேரிகோம் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ மேரிகோம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணிப்பூர் மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? இவங்க எத்தனை டைம் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காங்க அப்படின்றத என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வாங்கியிருக்காங்க, அது பாக்ஸிங்கில் வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? எத்தனை வாட்டி வாங்கியிருக்காங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி மணிப்பூர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, what is the full form of BCCI? பிசிசிஐயின் முழு வடிவம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? So board of control for cricket in India அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போர்டு தான். ஓகேங்களா? இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரிக்கெட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து வழி நடத்துகிறாங்க. அது மென்ஸ் கிரிக்கெட் டீமாக இருந்தாலும் சரி, உமன்ஸ் கிரிக்கெட் டீமாக இருந்தாலும் சரி, ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது பண்ணுறாங்க. ஓகேங்களா? உலகத்திலேயே மிக பணக்கார கிரிக்கெட் போர்டு எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த பிசிசிஐ தான். இதனுடைய தற்போதைய தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரோஜர் பின்னி அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறார். இந்த பிசிசிஐ எந்த அமைச்சகத்துக்கு கீழே வரும் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ ஒன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C, so board of control for cricket in India. Next பத்தாவது பாருங்க, Indian Olympic Association was formed in which year? இந்திய ஒலிம்பிக் சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ இந்தியாவின் சார்பில் ஒலிம்பிக்கு ஆட்களை தேர்வு செய்யும் அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த வருஷம் உருவானது அப்படின்னா வந்து 1927 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உருவானது. இதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூ டெல்லியில் இருக்குது. இதனுடைய தற்போதைய தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னா வந்து ஸோ பிடி உஷா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 10வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ 1927. நெக்ஸ்ட் 11வது, Eden Gardens cricket ground is located in which of the following city? Eden Garden cricket மைதானம் பின்வரும் எந்த நகரத்தில் அமைந்துள்ளது? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட்னா எது அப்படின்னா வந்து ஈடன் கார்டன். ஸோ இந்தியாவிலேயே மிக பழமையான கிரிக்கெட் கிரவுண்டில் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கல்கத்தாவில் இருக்குது. கல்கத்தா எங்கே இருக்குது? ஸோ வெஸ்ட் பெங்காலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் 12வது பாருங்க. In which year was the first edition of Khelo India school games held? Khelo India விளையாட்டு பள்ளி விளையாட்டுகள் முதல் பதிப்பு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு game. So first edition of Khelo India school games. So இந்த கேலோ இந்தியா ஸ்கூல் கேம்ஸை இப்போ பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாற்றிருக்காங்க. என்னன்னா கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் அப்படின்னு மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதை கொண்டு வந்தவர் யாருன்னா வந்து நரேந்திர மோடி. ஸோ 2018 வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்தார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் 17, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து அண்டர் 21. ஓகேங்களா? அண்டர் 17 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்களுக்கு, அண்டர் 21 வந்து பார்த்தீங்கன்னா வந்து காலேஜ் பசங்களுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸில் முக்கியமாக திறமையாக இருக்கக்கூடிய குழந்தைகள் மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலக்ட் பண்ணி அவங்கள நல்லா ட்ரைன் பண்ணி ஸோ வேர்ல்டு லெவலில் ஒலிம்பிக்கில் ஏஷியன் கேம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெடல் வாங்கணும் அப்படின்றதான் வந்து ஸோ இந்த இதனுடைய வந்து பார்த்தீங்கன்னா நோக்கமாக இருக்குது. ஸ்பான்சரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுறாங்க. லாஸ்ட்டாக நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 6th Khelo India youth games அப்படின்னு சொல்லுவாங்க. அது 2024 தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்சது. ஓகேங்களா? ஜனவரி மாதம் ஸோ முடிஞ்சிருச்சு. அது எங்கே கண்டக்ட் பண்ணாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் எப்போ கண்டக்ட் பண்ணாங்கன்னா வந்து 2018. ஸோ ஓப்பன் பண்ணவர் யார் அப்படின்னு சொன்னால் நரேந்திர மோடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருப்பார். அப்போ 12வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி 2018. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 13வது பாருங்க. Which team has won the highest number of Ranji Trophy titles? ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ ரஞ்சி ட்ரோஃபி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் டொமஸ்டிக் கிரிக்கெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது 1934லேருந்து 35 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி எல்லாம் ஐபிஎலுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் இந்தியன் டீமுக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரஞ்சி ட்ரோஃபி வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரணும். ஸோ இந்த ரஞ்சி ட்ரோஃபி யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிசிசிஐ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இதில் அதிகமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கப் வின் பண்ணியிருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மும்பை. ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா சௌராஷ்டிரா வந்து பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இருந்தாங்க. இந்த வருஷம் அகைன் வந்து யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாம்பியன் அப்படின்னா வந்து மும்பை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சி ட்ரோஃபியை மும்பை எத்தனை வாட்டி வாங்கியிருக்காங்கன்னா வந்து ஸோ 42 முறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ 13வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி மும்பை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 14வது, the world chess champion Viswanathan Anand belongs to which country? உலக செஸ் சாம்பியன் விஸ்வநாதன் ஆனந்த் எந்த நாட்டை சார்ந்தவர்? ஓகேங்களா? ஸோ எந்த நாடு அப்படின்னா வந்து இந்தியா. இந்தியாவில் எங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மயிலாடுதுறை. ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவினுடைய முதல் கிராண்ட் மாஸ்டர் 1988 ஆனார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது பெற்ற முதல் நபர் யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான். ஸோ இந்த மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த வருஷம் ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா 1992. ஸோ 1992 ஆரம்பிக்கும் போது அதனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜீவ் காந்தி கேல் ரத்னா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ரீசெண்டாக நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜீவ் காந்தி கேல் ரத்னா அவார்டு அப்படின்றத மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டாரு. அது எந்த வருஷம் மாற்றினாரு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ இந்தியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 15வது பாருங்க. So which neighbouring country of India is not a part of Commonwealth Games? Commonwealth விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்காத இந்தியாவின் அண்டை நாடு எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ காமன்வெல்த் கேம்ஸ் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. பிரிட்டிஷ் எந்தெந்த நாடுகளெல்லாம் ஆட்சி பண்ணாங்களோ அவங்க மட்டும் விளையாடக்கூடிய கேம்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா காமன்வெல்த் கேம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது முதன் முதல்ல எந்த வருஷம் விளையாட ஆரம்பிச்சாங்கன்னா 1930. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 22வது எடிஷன். ஸோ 2022 வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. எங்கே நடந்ததுன்னா பிர்மிங்காம் இங்கிலாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்தது. ஓகேங்களா? இதில் உலகினுடைய மிகப்பெரிய இரண்டு நாடுகளான அமெரிக்காவும் சைனாவும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கலந்துக்கிறது கிடையாது. ஸோ இதில் பக்கத்து நாடான நம்மளுக்கு சைனா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலந்துக்கிறது இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ சீனா அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? 1930 ஸ்டார்ட் ஆச்சு. நெக்ஸ்ட் 16வது பாருங்க. Which of the following is a stroke use in swimming? பின்வரும் நீச்சலில் ஸ்ட்ரோக் பயன்படுத்தப்படுவது எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீச்சல் ஸ்ட்ரோக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீந்தும் போதே பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அப்போ என்ன ஸ்ட்ரோக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரோக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 16வது கேன்சர் என்னது? பட்டர்ஃப்ளை. நெக்ஸ்ட் 17வது பாருங்க. Aga Khan Cup is associated with which of the following sports? Aga Khan கோப்பை பின்வரும் எந்த விளையாட்டோட தொடர்புடையது? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கன்ஃபியூஷனான கொஸ்டின்.